என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். மெழுகாய் உருகும் இதயத்தில் உருகாமல் நீ நாவல் பகுதி 3. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். தாமரை வீட்டை அடையும் போது வாசலிலேயே அவளுக்காக காத்திருக்கிறார் அம்மா பங்கஜம். அவர் முகத்தில் ஒரு தவிப்பு கலவரம். என்னம்மா வாசல்லே நிக்கிறீங்க? மாப்பிள்ள வந்திருக்கார்டி. அத்தானா? ஆமா. என்ன திடீர்னு? திடீர்னா? அவர் ஒரு 1000 தடவை போன் பண்ணிட்டாரு, நீ தான் பேசவே இல்ல, அதுதான் நேர்லயே வந்துட்டார் போல. கண்ணனை கூட்டிட்டு போக போறாராம். கண்ணனையா? ஆமடி. அது எப்படிமா முடியும்? அவரால் அக்காவையே பாத்துக்க முடியல, இதுக்கிடையில கண்ணனை எப்படி பாத்துப்பாராம்? கண்ணனை எப்படி அவரோட அனுப்ப முடியும்? ஏண்டி முடியாது? கண்ணன் அவருடைய குழந்தை தானே. உனக்கும் கண்ணனுக்கும் என்னடி உறவு? அம்மா, அதை பத்தி அப்புறம் பேசிக்கலாம். அத்தா இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காரு? குளிக்கிறாரு. கண்ணன் தூங்கிட்டு இருக்கான். சரி வாங்க. அம்மாவோடு தாமரை உள்ளே வர குளித்து விட்டு தலையை துவட்டியபடியே ஹாலுக்கு வருகிறான் அழகான அந்த இளைஞன். இவன் தான் தாமரையின் அக்கா தங்கமலரின் கணவன் சஞ்சய். அவளுக்கும் கணவன். வந்துட்டியா தாமரை? ம் என்றவள் கைப்பையை டீப்போ மீது வைத்தபடியே, அக்கா எப்படி இருக்கா அத்தான் என்று கேட்டாள். அவளை பத்தி கூட உனக்கு அக்கறை இருக்கா? ஏன் அத்தா இப்படி பேசுறீங்க? அக்கறை இருந்திருந்தா நீ எங்க கூட தானே இருந்திருக்கணும். இப்படி எங்க கிட்ட இருந்து ஓடி ஒளிய மாட்டியே. சாரி அத்தான், நீங்க எதுவும் தெரியாத மாதிரி பேசுறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. என்ன ஆச்சரியம் தாமரை? அத்தான், நானும் அம்மாவும் அங்க உங்க கூட தானே இருந்தோம். அங்க எனக்கு பிடிக்காத சில சம்பவங்கள் நடந்தது, அதை மறந்துட்டு நீங்க பேசுறீங்க. உனக்கு பிடிக்காத மாதிரி அப்படி என்ன சம்பவம் அங்க நடந்தது? தாமரை அம்மாவை பார்த்தாள். அம்மா, நீங்க கொஞ்சம் உள்ள போறீங்களா? அம்மா அங்கிருந்து நகர, இல்ல அத்தை, நீங்க இங்கே இருங்க. நடந்தது என்னன்னு உங்களுக்கும் தெரியணும். அதை கேட்டுட்டு நீங்களே நியாயத்தை சொல்லுங்க. அத்தை, தங்கமலர் நிலைமைய பத்தி நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. 4 வருஷம் முன்னாடி கால் தவறி கீழே விழுந்து தலையில அடிபட்டு சுயநினைவு இல்லாம கோமாக்கு போயிட்டா. அவளுக்காக மாசம் மாசம் லட்சக்கணக்குல நான் செலவு பண்றேன். அவ மேல பாசம் இல்லாததாலேயா நான் இப்படி செலவு பண்ணிட்டு இருக்கேன்? இதுல அவளை பாத்துக்க வேலைக்கு ஒரு அம்மாவை வேற வச்சிருக்கேன். நீங்களும் மாமாவும் கலந்து பேசிதானே தங்கமலரையும் குழந்தையும் பாத்துக்கிறதுக்காக தாமரையை எனக்கு 2ஆம் தரமா கட்டி வச்சீங்க. ஆம் என்று அம்மா தலையசைக்க, அம்மா பிளீஸ், நீங்க கொஞ்சம் கண்ணன் கூட போயிருங்க, அத்தாங்கிட்ட நான் பேசிக்கிறேன். அம்மா கண்ணன் உறங்கும் அறைக்குள் சென்று மறைய, ஆமாத்தான், அக்காவையும் குழந்தையும் பாத்துக்கதான் உங்களுக்கு என்ன 2ஆம் தரமா கட்டி வச்சாங்க.
உங்க ஆசையை தீர்த்துக்க கிடையாது. அதை நான் கல்யாணத்துக்கு முன்னாடியே தெளிவா உங்ககிட்ட சொல்லிட்டேன். எல்லாத்துக்கும் சரி சரின்னு தலையை ஆட்டிட்டு கடைசியில குடி போதையில வந்து என்கிட்ட தப்பா நடந்துகிட்டா என்ன அர்த்தம்? நீ என்னுடைய பொண்டாட்டின்னு அர்த்தம். அந்த எண்ணத்தோட நீங்க என்ன பார்க்க கூடாதுன்னு சொல்லிதான் நான் உங்களுக்கு மனைவியானேன். நீ பேசுறது உனக்கே நியாயமா தாமரை? நான் எல்லா ஆசாபாசங்களும் இருக்கிற ஒரு இளைஞன், வீட்டுல அழகான மனைவி நீ இருக்கும்போது நான் ஏன் வெளியே ஒருத்திய தேடி போகணும்? அத்தான், என்னுடைய அக்காவை நீங்க காதலிச்சு கல்யாணம் செஞ்சிருக்கீங்க. உண்மையான காதல் உங்க மனசுல இருந்திருந்தா நீங்க இப்படி பேசியிருக்க மாட்டீங்க. உடல் தேவைகளையும் தாண்டி சில சமயங்கள்ல கணவன் மனைவிகள் ஒன்னா வாழ வேண்டிய கட்டாயத்துல இருப்பாங்க. அப்படி ஒரு கட்டாயத்துலதான் நீங்களும் இருக்கீங்க. ஆனா இங்க எல்லாம் தலைகீழா இருக்கு. நீங்க என்னுடைய அக்காவுக்கு துரோகம் செய்ய துணிஞ்சிட்டீங்க. நீங்க செய்யறதும் போதாதுன்னு அதுக்கு என்னையும் உடந்தையாக்க பாக்குறீங்க. தாமரை, நீ என்ன பேசிட்டு இருக்க? நான் மலர கல்யாணம் செஞ்சுக்கிட்ட 2 மாசத்துல அவ கர்ப்பமாயிட்டா. குழந்தை பிறந்த 10 நாள்ல சுய நினைவையும் இழந்துட்டா. என்னுடைய ஆசாபாசங்களை நான் அவளுக்காக கட்டுப்படுத்திக்கிட்டாலும் நானும் ஒரு மனுஷன் தானே. எத்தனை நாள் தான் அதை கட்டுப்படுத்திக்க முடியும்? 4 வருஷமா கட்ட பிரம்மச்சாரி மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கேன். அப்படின்னா தான் நீங்க அக்காவையும் என்னையும் விவாகரத்து பண்ணிட்டு வேற ஒரு பொண்ணை கட்டிக்கங்க. நான் அக்காவையும் கண்ணனையும் நல்லா பாத்துக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனாலும் நீ எனக்கு மனைவி ஆக மாட்ட, அப்படிதானே? அப்படிதான் அத்தான். அவளை கோபமாக நெருங்கியவன், நான் கட்டின தாலிய கழுத்துல கட்டிக்கிட்டு மனசுக்குள்ள எவனோ ஒருத்தனை நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கியே, உனக்கு வெக்கமா இல்ல? அத்தான் இத சொல்ல உங்களுக்கு வெக்கமா இல்லையா? என்னுடைய அக்காவுக்காக தான் நான் என்னுடைய அப்பாவுடைய வற்புறுத்தலுக்கு இணங்கி உங்களுக்கு மனைவியானேன். அப்ப கூட என் மனசுக்குள்ள வேற ஒருத்தர் இருக்காரு, என்னால உங்களுக்கு மனைவியா வாழ முடியாதுன்னு தெளிவா சொல்லிட்டேன். நீங்களும் சரின்னு சொன்னதாலதான் உங்களுக்கு கழுத்தை நீட்டுனேனே தவிர உங்களுக்கு மனைவியாகி உங்க கூட சேர்ந்து வாழணுன்ற ஆசையிலயோ எண்ணத்திலேயோ நான் உங்களுக்கு கழுத்தை நீட்டல. உங்க தேவை வேறனா அதுக்கு வேற யாரையாவது பாருங்க, நான் ஒத்து வர மாட்டேன். அப்போ அந்த எவனோ ஒருத்தனை நினைச்சிட்டு காலம் ஃபுல்லா இப்படியே வாழ்ந்துட போறியா? ஆமா. ஏய், ஏண்டி இந்த இளமையை இப்படி வீணடிக்கிற? உன்னுடைய இந்த அழகு யாருக்கும் உதவாம போறதை விட எனக்காவது உதவட்டும். அவள் கரத்தை பிடித்தவன் அவளை இழுத்து வலுக்கட்டாயமாக கட்டி அணைக்க அவனை பிடித்து ஒரு தள்ளு தள்ளியவள் ஓட முயல ஒரே எட்டில் அவளை எட்டி பிடித்தவன் அவளை ஒரு முயல் குட்டி போல் தூக்கி கொண்டு அறைக்குள் சென்று கதவை சாத்தி தாழிட்டான். அவனிடமிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள அவள் முயல அவன் இரும்பு கரத்தில் சிக்கியவளால் விடுபட முடியவில்லை. அவளை கொண்டு வந்து படுக்கையில் போட்டவன் அவளது சுடிதார் துப்பட்டாவை உருவி எறிந்தான். அதே வேகத்தில் அவள் சுடிதாரின் கழுத்து பகுதியை பிடித்து அதை ஒரு இழு இழுக்க அது கிழிந்து போனது. பதறிப்போனவள் போர்வையை எடுத்து போர்த்தி கொண்டாள். ஆனால் அவன் விடுவதாக இல்லை. அந்த போர்வையை பிடித்து இழுக்க, அத்தான் பிளீஸ் என்னை விட்டுடுங்க, அவள் அழுதாள். உன்னை விடுறதா இல்லடி, ஒரே ஒரு தடவை உன்னை தொட்டுட்டா அதுக்கப்புறமா நீ என் காலடியிலேயே நாய் மாதிரி விழுந்து கிடப்ப.
கண்டவன் எல்லாம் மனசுல வச்சுட்டு நீ கன்னியா வாழ்ந்துட்டு இருப்ப, நானும் பிரம்மச்சரியா வாழ்ந்துட்டு இருக்கணும். இனிமே அது முடியாது. உன்னை இத்தனை வருஷம் தொடாம விட்டது என்னுடைய தப்புதான். அவளது போர்வையை அவன் இழுத்து உருவி எறிய ஓடிச் சென்று குளியலறைக்குள் புகுந்து கதவை சாத்தி தாழிட்டாள் தாமரை. ஏய், திறடி கதவை! ஆத்திரம் தாழாமல் சஞ்சய் கதவை எட்டி உதைக்க அந்த சத்தம் கேட்டு பக்கத்து அறையில் குழந்தையின் அருகில் படுக்கையில் அமர்ந்திருந்த தாமரையின் அம்மா எழுந்து ஓடி வந்தார். கதவு சாத்தப்பட்டிருப்பதை கண்டதும் அவர் விழிகள் நிறைந்தது. அவரும் பல முறை, எத்தனை நாள் தான் இப்படியே கன்னியா வாழ முடியும், அத்தானோடு சேர்ந்து வாழற வழியை பாரு தாமரை என்று கூற, அம்மா, அக்காவுக்கு எப்ப வேணும்னாலும் நினைவு திரும்பலாம். அந்த நேரம் என்னுடைய வாழ்க்கையை நீ எப்படி பறிக்கலான்னு அவ கேட்டா என்னால என்ன பதில் சொல்ல முடியும்? அது மட்டும் இல்ல, நான் மாறனை உயிரா நேசிக்கிறேன், அது உங்களுக்கே தெரியும். அவரை மட்டும்தான் என்னால கணவனா நினைக்க முடியும். அவருக்கு வேற கல்யாணம் ஆகி இருந்தாலும் என்னுடைய கணவனா என் மனசுல இருக்கிறது அவர் மட்டும்தான். அவர் கை இல்லாம வேற எவன் கை என் மேல விழுந்தாலும் சத்தியமா அதுக்கப்புறமா நான் உயிரோட இருக்க மாட்டேன். யாரும் என்ன உயிரோட பார்க்க மாட்டீங்க என்று அவள் உறுதியாக கூறிவிட்டாள். எங்கே சஞ்சய் அவளை ஏதும் செய்து விடுவானா, அதன் பிறகு அவள் தன் உயிரை மாய்த்து விடுவாளோ என்று பயந்த அம்மா கதவை படபடவென தட்டி, மாப்ள, அவளை ஒன்னும் பண்ணிடாதீங்க, அவ செத்து போயிடுவா என்று கூற கதவை திறந்து கொண்டு வெளியே வந்த சஞ்சய், அத்தை, இன்னைக்கு எனக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சே ஆகணும். ஒண்ணு அவ எனக்கு மனைவியா வாழணும், இல்ல நான் கட்டின தாலிய கழட்டி எறியணும். அதுக்கப்புறமா நான் அவளுக்கு விவாகரத்து கொடுத்துடுறேன். நான் கட்டின தாலிய வேலியா வச்சுக்கிட்டு இவ வாழணும்ன்ற அவசியம் இல்ல, அதை நான் விரும்பல. சஞ்சய் கூறுவது தாமரையின் செவியையும் எட்டியது. அவன் அறையிலிருந்து வெளியே சென்று விட்டான் என்பதை புரிந்து கொண்டவள் குளியலறை கதவை திறந்து கொண்டு வெளியே வந்து ஓடி வந்து கதவை சாத்தி தாழிட்ட பின் கிழிந்து போன சுடிதாரை மாற்றிவிட்டு வேறு உடை அணிந்த பின் கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தாள். கோபமாக சஞ்சய் முன் வந்து நின்றவள், அத்தான், நீங்க மனுஷனே இல்ல, மிருகமா நடந்துக்கிறீங்க. உங்களுக்கு உடல் சுகம்தான் தேவைன்னா என்ன விவாகரத்து பண்ணிட்டு அதுக்கு தயாரா இருக்கிற வேற எவளையாவது கட்டிக்கங்க. அது வரைக்கும் இந்த தாலி என்னுடைய கழுத்துல ஒரு வேலியா இருக்கதான் செய்யும். நீங்க எப்ப எனக்கு விவாகரத்து கொடுக்குறீங்களோ அன்னைக்கு இந்த தாலியை கழட்டி உங்க கையில கொடுத்துடுறேன். இப்போ நீங்க இங்கிருந்து போலாம். அப்போது அவளது செல்போன் ஒலித்தது. கைப்பையை திறந்து செல்லை எடுத்து பார்த்தாள். ஏதோ புது எண்ணிலிருந்து அழைப்பு. அழைப்பை ஏற்றவள் ஹலோ என்றாள். தாமரை, எப்படி இருக்க? அவள் அக்கா குரல் அழுகையோடு ஒலித்தது. அக்கா நீயா? அதிர்ச்சியும் வியப்பும் மகிழ்ச்சியும் கலந்த குரலில் தாமரை கேட்டாள். ஆமா, நானேதான். இப்பதான் எந்திரிச்சு உட்கார்ந்தேன். அத்தா அங்கேயே வந்திருக்காரு. அவரை தப்பா நினைக்க வேண்டாம், பாவம் அவரு என்ன பண்ணுவாரு. சரி, அவர்கிட்ட போனை கூட நான் பாத்துக்கிறேன். தாமரை பேசுவதை கேட்டு அதிர்ச்சியோடு அவளையே பார்த்தவன் செல்லை வாங்க தயங்கினான். பேசுங்க, கோபமாக தாமரை கூற செல்லை வாங்கி மலர் என்றான் சஞ்சய். அவளை விட்டுடுங்க சஞ்சய், அவ பாவம், அவ மனசுல வேற ஒருத்தன் இருக்கான். அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு காதலிச்சு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீங்க அவளை தேடி போனது தப்பு. மலர், நான் பரவாயில்ல, உங்க நிலைமை எனக்கு புரியுது. நீங்க கண்ணனை கூட்டிட்டு வீட்டுக்கு வாங்க, நாம நேர்ல பேசிக்கலாம். சரி மலர் என்றவன் செல்லை தாமரையிடம் நீட்ட, அக்கா என்றாள். நீ பயப்பட வேண்டாம் தாமரை, இனி அவரால் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. கூடிய சீக்கிரமே உனக்கு விவாகரத்து கொடுக்க சொல்லிடுறேன். முடிஞ்சா வீடு வரைக்கும் வாடி, உன்னை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. அக்கா, எனக்கும் உன்னை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. நான் இப்பவே கண்ணனை கூட்டிட்டு வரேன். அழைப்பை துண்டித்தவள் கோபமாக சஞ்சயை ஒரு முறை முறைத்தாள். இப்ப தெரியுதா, அக்கா எப்ப வேணும்னாலும் சுய நினைவுக்கு வந்துடுவான்னு எனக்கு தெரியும். அது வரைக்கும் அக்காவை பத்திரமா பாத்துக்கணும், குழந்தைய பாத்துக்கணும்ன்ற எண்ணத்துலதான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனா உங்க எண்ணமே வேறையா இருந்திருக்கு. சஞ்சய் தலை குனிந்தான். அம்மாவை பார்த்த தாமரை, அம்மா நீங்க சீக்கிரமா ரெடியாய் வாங்க, போய் அக்காவை பார்த்துட்டு கண்ணனை அவகிட்ட ஒப்படைச்சிட்டு வந்துடலாம். சரிடி. அம்மா அறைக்கு செல்ல, அத்தான் நாங்களே அக்கா கிட்ட கண்ணனை கொண்டு வந்து ஒப்படைச்சிடுறோம், நீங்க போலாம். இல்ல என் கூட கார்லயே. வேண்டாத்தான், நீங்க கிளம்புங்க, நாங்க வந்துடுவோம். அக்கா கிட்ட சொன்னா போதும், அக்காவுக்கு புரியும். சஞ்சய் ஒன்றும் பேசாமல் உடைகளை மாற்றிக்கொண்டு வீட்டிலிருந்து வெளியே சென்றான்.
ஆனால் அவன் மனதில் கோபத்தின் தீ சுடர்விட்டு எரிந்து கொண்டிருந்தது. தாமரையின் அக்கா பொள்ளாச்சியில் தான் இருக்கிறாள். தாமரையும் அவளது அம்மாவும் அக்காவின் குழந்தை கண்ணனும் உடனே பொள்ளாச்சி புறப்பட்டனர்.
பகுதி 3 நிறைவடைந்தது. பகுதி 4 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.